மனுஷனா இருக்கக்கூடிய எல்லாருக்குள்ளேயும் ஆசை இருக்கும், மனுஷனா இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் விருப்பம் இருக்கும். ஆனா அதை சிலுவையில அறையணும். அதை அரைஞ்சி அந்த சுயத்தை கொன்னா நீங்க அடுத்தவுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, அடுத்தவுடைய ஆத்துமாக்களுக்கு நீங்க என்ன நல்ல ஒரு பிரயோஜனம் உள்ளவர்களா இருப்பீங்க. கோதுமை மணி மண்ணுல விழுந்து மடிஞ்சாதான் அது அநேகருக்கு பிரயோஜனப்பட விதத்துல அது அநேக மணிகளை கொண்டு வரும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க. ஆண்டவர் கேட்கிற, உன் சரீரத்தை எனக்கு தா, அதை எப்படி ஜீவ பலியா எனக்கு கொடு அப்படின்னு அர்த்தம் என்ன? அதை உங்களுக்காக, சுயத்திற்காக, சுய இன்பங்களுக்காக, சுய ஆசைகளுக்காக, சுய விருப்பங்களுக்காக, உலக சிற்றின்பங்களுக்காக அதை பயன்படுத்தாத, அதை அடுத்தவங்களுக்காக, எனக்காக, தேவனுக்காக, எனக்காக, உனக்காக பாடுபட்ட மருதாகிய எனக்காக, என்னுடைய ஜனங்களுக்காக கொடு. அதான் ஆண்டவர் விரும்புறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3 அதிகாரம் 16-18 வரையில வசனங்களை வாசிங்க.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும்
பாருங்க, ஜீவ பலின்னா சாகுன்னு அர்த்தம் இல்லை. ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலை வரும்போது ஜீவனோடு இருக்கிறது. எனக்கு அடுத்த மரணமோ மரணம் இல்லையோ அது இல்லை முக்கியம். இப்போ உள்ள இந்த சந்தர்ப்பத்துல நான் தேவனை மறுதலிக்கல. ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட பரிசுத்தமான விசுவாசம் சொல்லப்பட்டு ஒரு விசை. அப்போ அந்த விசுவாசத்துக்கு ஒரு துரோகத்தை நான் பண்ணிடக்கூடாது, என் தேவனை நான் மறுதளிச்சிடக்கூடாது. அப்ப அப்படிப்பட்டதான விசுவாச துரோகம் பண்ணக்கூடிய ஒரு இடம், தேவனை மறுதளிக்கக்கூடிய ஒரு இடம் வரும்போது அங்க நான் செத்தவனா இருக்கக்கூடாது, ஜீவனோடு இருக்கணும். சரீரத்தை ஜீவபலியாக ஒப்பு கொடுங்க. இங்க அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில எப்படி இருக்காங்க? ஜீவனோடு இருக்கிறாங்க, தேவனுக்கு ஜீவனுள்ள சாட்சிகளா இருக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? என்னுடைய தேவனுக்கு தீயிலிருந்து காப்பாற்ற வல்லமை உண்டு. ஒருவேளை அது அவருக்கு சித்தம் இல்லாம இருந்தாலும் கூட நாங்க எப்படிதான் இருப்போம்? அந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம், தேவனாகிய அந்த மெய் தேவனை மட்டுமே வணங்குவோம். அதான் ஜீவனுள்ள சாட்சியா இருக்கு, ஜீவபலியா இருக்கு. அடுத்ததான் எனக்கு தெரியும் மரணமா இல்லையான்னு. ஆனா அந்த சந்தர்ப்பத்துல ஜீவபலியா இருக்கு. இதுதான் நான் எதிர்பார்க்கிறது, இதுதான் வேதம் எதிர்பார்க்கு. உங்களுடைய சரீரத்தை ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்கணும்.
நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதுமில்லை என்கிறது ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள்.
என்ன தைரியம் பாருங்க. ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது. பலியாக தங்களை ஒப்பு கொடுத்துட்டாங்க. இத்தனை வருஷம் வாழணும்னு இல்லை, 80 வருஷம் 90 வருஷம் வாழணும்னு இல்லை.
நாளைக்கு வரைக்கும் எனக்கு முக்கியம் கிடையாது. ஆனா இன்னைக்கு நான் ஜீவனோடு இருப்பேன், இன்னைக்கு ஜீவனோட சாட்சியா இருப்பேன், இன்னைக்கு தேவனை காண்பிப்பேன், இன்னைக்கு என் வாழ்க்கையில தேவசித்தம் மாத்திரம் நிறைவேறும், இன்னைக்கு தேவனை கீழ்ப்படிவேன், இன்னைக்கு நான் வாழ்வேன். இன்னைக்கு. இப்ப அநேகர் என்ன நாளைக்குன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும். அதாவது இப்படி சிலர் எப்படி வாழ்றாங்க, பாஸ்ட்ல வாழ்றாங்க. எப்படி பழசுல ஒரு சந்தர்ப்பம் நடந்திருக்கும், அதனாலே ஆண்டுட்ட கோபத்தை காட்டிட்டு அதே நினைச்சு நினைச்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பிரசன்ட்ல இருக்க மாட்டாங்க. சிலர் எப்படி ஃபியூச்சரை நம்பியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பிரசன்ட்ல வாழ மாட்டாங்க. ஆனா கிறிஸ்தவங்க எப்படி வாழணும்? ஒவ்வொரு நொடியும் பிரசன்ட்ல வாழணும், நிகழ்காலத்துல வாழணும், ஜீவன் உள்ளவர்களாக வாழணும்.